அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள அரசியல் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறந்த நாள் கொண்டாட்டத்திற்கு செல்லும் போது கூட சீனாவுக்கு வார்னிங் விடுத்திருக்காரு மோடி அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது ரோடு போடுற வேலையெல்லாம் வேண்டாம், பூடான தொட்ட நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்னும் பிரதமர் மோடியினுடைய பூடான் விசிட்ல சர்வதேச அரசியல்களும் மிகப்பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டு இருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இது குறித்த முழுமையான தகவலோடு இன்னும் பரபரப்பான சுவாரஸ்யமான அரசியல் அப்டேட்ஸை தொடர்ந்து நீங்கள் தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இமயமலையினுடைய ஒரு பகுதி, அதாவது அரவணைப்பில் இந்தியா தனது அண்டை நாடான பூடானுடன் வைத்திருக்கக்கூடிய உறவு அப்படிங்கிறது வெறும் அண்டை நாடுகளின் தொடர்புக்கு அப்பாற்பட்டு குடும்ப உறவாகவே திகழுதுங்க. இந்த வாரம் பூடானின் மன்னருக்கு 70வது பிறந்த நாள் கொண்டாடப்பட இருக்கக்கூடிய நிலையில இந்த கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ள பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நவம்பர் 11 முதல் 12 வரைக்கும் பூடானுக்கு அரசு முறை பயணமா மேற்கொண்டிருக்கார். 2014க்கு பிறகு இது அவருடைய 4வது பயணம் அப்படின்னு சொல்லலாம். பிரதமர் மோடியின் இந்த பயணம் பூடானின் 4வது மன்னரின் 70வது பிறந்த நாள் கொண்டாட்டத்தை சிறப்பிக்கும் விதமாக அமைஞ்சிருந்தது. இந்த பயணத்தின் மூலமா காலத்தால் சோதிக்கப்பட்ட இந்தியா பூடான் உறவு மற்றும் மன்னருக்குரிய மரியாதையை மோடி செலுத்தினார். இந்த பயணத்துல இந்தியா முதன்மை கௌரவ நாடாக அழைக்கப்பட்டிருந்துச்சுங்க. ஒவ்வொரு முறை தங்களை சந்திக்கும் போதும் எனக்கு மகிழ்ச்சி ஏற்படுது. தங்கள் உழைப்பை கண்டு நான் இன்னும் கடினமாக உழைக்க உத்வேகம் பெறுகிறேன் அப்படின்னு பிரதமர் மோடி அவர்கள் பூடானிய தலைவர்களை பற்றி பேசியது இரு நாடுகளின் ஆழமான உணர்வு பூர்வமான பிணைப்பை காட்டுது. இந்த பயணத்தின் மையமாக 1020 மெகாவாட் திறன் கொண்ட புனாட்சாங்கு 2 நீர்மின் சக்தி திட்டத்தின் அதிகாரப்பூர்வ திறப்பு விழா அமைகிறதுங்க. இத்திட்டத்திற்கு 100% நிதி உதவியை இந்தியா வழங்கியிருந்தாங்க. இது பூடானின் எரிசக்தி உற்பத்தி திறனை 40% வரைக்கும் அதிகரிக்கும். மேலும் இந்த மின்சாரம் இரு நாடுகளுக்கும் ஆற்றலை வழங்கும். 1988வது ஆண்டின் சுச்கோ நீர்மின் நிலைய திட்டம் முதல் 2025இன் புனாட்சாங்கு 2 வரை இந்தியா உதவி அளிக்கும் 5வது நீர்மின் திட்டமாகும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நீர் மின்சார ஏற்றுமதி பூடானின் பொருளாதாரத்தின் முதுகெலும்பாகவே இருக்கிறது. பூடான் தனது மின் உற்பத்தியில கிட்டத்தட்ட 70% இந்தியாவிற்கு ஏற்றுமதியும் செய்யறாங்க. இந்த பயணத்தின் போது பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மற்றும் உடன்பாடுகள் கையெழுத்தாக இருக்கிறதுங்க. குறிப்பாக இரு நாடுகளுக்கும் இடையில ரயில் இணைப்புகளுக்கான அறிவிப்பு முக்கியத்துவம் பெறுகிறது. இந்தியா பூடானின் மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளியாகவே இருக்கிறது. இது ரயில் இணைப்பு இரு நாடுகளுக்கும் இடையே ஏற்கனவே இருக்கக்கூடிய திறந்த எல்லைகள் மற்றும் மக்கள் பொருட்கள் நடமாட்டம் ஆகியவற்றை மேலும் எளிதாக்கும். பூடானிய பொருட்கள் இந்திய சந்தையை விரைவாகவும் குறைந்த செலவிலையும் அடைய இது உதவும் அப்படின்னே சொல்லலாம். இதன் மூலமா பூடானின் பொருளாதார மீள்திறன் மற்றும் வளர்ச்சி பாதை பலப்படும். பிரதமரினுடைய இந்த பயணத்துல பொருளாதார மைல் கற்களுக்கு அப்பால் ஆழமான ஆன்மீக செய்திகளும் இருக்கிறது. இந்தியா அதன் வரலாற்று பௌத்த தொடர்புகளை கௌரவிக்கக்கூடிய விதமா கபிலவஸ்துவில் இருக்கக்கூடிய புத்தரின் புனித பொருட்களை காட்சிப்படுத்த பூடானுக்கு வழங்கியிருக்காங்க. இந்த புனித பொருட்கள் நவம்பர் 12 முதல் 16 வரைக்கும் திம்புவில் இருக்கக்கூடிய தாஷிக்ஷோ ஜாங்ல பொதுமக்களின் பார்வைக்கு வைக்கப்படுதுங்க. பிரதமர் மோடி திம்புவில் நடைபெறக்கூடிய உலகளாவிய அமைதி பிரார்த்தனை விழாவில் பங்கேற்கவும் போகிறார். இது பல்லாயிரம் ஆண்டுகளாக பகிரப்பட்ட ஆன்மீக உறவு மேலும் வலுப்படுத்துகிறது. மேலும் ஜஹரோங், டோக்லாம் மற்றும் சிலிகுரி முன் சந்திப்புக்கு அருகில் சீனா கட்டுமான பணிகளை தீவிரப்படுத்துவதாக செயற்கைக்கோள் படங்களும் காட்டுது. இமயமலை பகுதியில் சீனா தன்னிச்சையாக செயல்பட இந்தியா அனுமதிக்காது என்ற தெளிவான செய்தியை பிரதமர் மோடியின் உயர்மட்ட பயணம் சீனாவுக்கு அனுப்புறாங்க. சீனா அதன் பெல்ட் மற்றும் சாலை முயற்சி கொள்கை மூலமா பூடான அணுக முயலும் அப்படின்னும் இதனுடைய பின்னணியில இந்தியாவின் இந்த நேரடி ஆதரவு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே பார்க்கப்படுது. இந்தியா பூடான் உறவு பரஸ்பர மரியாதை, நம்பிக்கை மற்றும் நல்லெண்ணத்தினுடைய அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா இந்த வாய்ப்பு வந்து அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த இமயமலை நட்புறவுல பூடானுக்கு பாரம்பரியமும் நம்பிக்கையும் இந்தியாவிற்கு பங்களித்து துவமாகவே மலோபாய ஆழமும் வந்து உறுதியளிக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி தற்போது பார்த்தோம் அப்படின்னா இந்த விஷயம் அப்படிங்கிறது வந்து மக்கள் மத்தியில் வந்து தீயா பரவிட்டு வரக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்பட்டாலும் அடுத்த கட்டத்திற்கு அப்கிரேட் ஆகிறாங்க சீனா அப்படின்னே கூட சொல்லலாம். இந்தியா விமானப்படை உற்று நோக்கக்கூடிய பாகிஸ்தான் மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சியை சந்திக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது எதிர்கால இந்தியா விமானப்படையின் முதுகெலும்பாக விளங்க இருக்கும் விமானம் தான் தேஜஸ். உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட இந்த விமானங்களுக்கான என்ஜினை அமெரிக்காவிடமிருந்து பெற இந்தியா ஆர்டர் கொடுத்திருக்காங்க. இதன் மூலமா இந்திய விமானப்படையின் மூலம் பலம் வந்து அதிகரிக்க செய்யலாம். இந்திய விமானப்படையில பல்வேறு விமானங்கள் இருந்தாலும் தேஜஸ் விமானத்திற்கு அப்படின்னு ஒரு தனி கெத்து இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இது லைட் ஏர்கிராஃப்ட் வகையை சேர்ந்ததுங்க.
அதாவது இந்த விமானத்தின் செயல்பாடுகள் எளிமையாகவே இருக்கும். ஆனாலும் இயக்குவதற்கும் களத்தில் எதிரிகளுடன் சண்டையிடுவதற்கும் மிகவும் பொருத்தமான விமானமாகவே இருக்கிறது. இந்த வகை விமானங்கள் ஒளியை விட 1.6 மடங்கு வேகத்தில் பயணிக்கக்கூடியவை. அதிகபட்சமாக 3500 கிலோ எடை கொண்ட ஆயுதங்களை இதை சுமந்து செல்லும். 70 முதல் 100 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இலக்குகளை தாக்க பயன்படுத்தப்படும் அஸ்திரா ஏவுகணை, 30 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய குறுகிய தூர இலக்குகளை மிக துல்லியமாக தாக்கும் R-73 ஏவுகணை, 50 முதல் 60 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இலக்குகளை தாக்க பயன்படுத்தப்படும் டெர்பி வகை ஏவுகணை, 200 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் ரேடார் மற்றும் வான் பாதுகாப்பு அம்சங்களை தாக்கி அழிக்க பயன்படும் ருத்ரம் ஏவுகணை என 10 வகையான ஏவுகணைகளை இதில் கொண்டு செல்ல முடியும் அப்படின்னே சொல்லியிருக்காங்க. இந்தியாவிடம் தற்போது குறைவான அளவே இந்த விமானங்கள் இருக்கிறது. இந்த விமானங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க பாதுகாப்பு அமைச்சகம் திட்டமிட்டிருக்காங்க. இந்த நிலையில 113 விமானங்களுக்கு தேவையான என்ஜின்களை அமெரிக்காவின் ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனமிடத்திலிருந்து பெற இந்தியாவின் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. 2027வது ஆண்டு தொடங்கி அடுத்த 5 ஆண்டுகளில் இந்த என்ஜின்கள் இந்தியாவுக்கு கிடைக்க பெறுமா. ஏற்கனவே கடந்த 2021வது ஆண்டு இந்த என்ஜின்களுக்கான ஆர்டர் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் கோவிட் காலம் அப்படிங்கிறதுனால வெறும் 4 என்ஜின்கள் மட்டுமே இந்தியாவுக்கு கிடைத்திருக்கிறது. தற்போது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒப்பந்தத்தில் பெண்டிங் இருக்கக்கூடிய என்ஜின்களும் விநியோகிக்கப்படும் அப்படின்னே சொல்லப்படுது. இந்திய விமானப்படையின் இந்த நவீனமயமாக்கல் சீனா மற்றும் பாகிஸ்தானின் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. தேஜஸ் விமானங்களால் எந்த ஆயுதங்களும் இல்லாமல் 1700 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பறக்க முடியும். இதுவே ஆயுதங்களை ஏற்றி பறந்து இலக்கை தாக்கிவிட்டு மீண்டும் திரும்புகிறது எனில் 500 முதல் 600 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பறக்கும். பாகிஸ்தான்ல 3 முக்கிய இலக்குகளை தாக்கும் தூரத்திற்கு இந்த விமானங்களால் பறக்க முடியும். அதே மாதிரி இஸ்லாமாபாத், ராவல்பிண்டி 450 முதல் 550 கிலோமீட்டர், லாகூர் 25 முதல் 40 கிலோமீட்டர், கராச்சி 900 முதல் 1000 வானத்தில் எரிபொருள் நிரப்பினா தாக்கலாம். ஆனால் சீனாவின் விமானப்படை இலக்குகளை தாக்க தேஜஸ் போதுமானது கிடையாது. சீனாவின் முக்கிய தளங்கள் இமயமலைக்கு பின்னால் 800 கிலோமீட்டர் தூரத்திற்கு அப்பால் இருக்கிறது. இருப்பினும் இந்த விமானங்கள் நடுவானில் எரிபொருளை நிரப்பினா சீன இலக்குகளை தாக்க வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால தேஜஸ் விமானங்களுக்கு என்ஜின் வாங்கும் விஷயத்தை சீனாவும் உற்று நோக்கி வருகிறார்கள் அப்படின்னே கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா தஜிகிஸ்தான் நாடுகள் ஒப்பந்தத்தின்படி தஜிகிஸ்தான் நாட்டில் இந்தியாவுக்கு ஐனி அப்படிங்கிற விமானப்படை தளம் செயல்பட்டு வந்துட்டு இருக்குங்க. ஆனால் சமீபத்தில் இந்தியா அந்த விமானப்படை தளத்தை வந்து காலி செய்துவிட்டு வெளியேறியிருக்காங்க. இது இந்திய அரசியல்லையும் உலக அளவுலையும் பார்த்தீங்க அப்படின்னா பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒப்பந்தம் காலாவதி ஆகிவிட்டது அப்படின்னு மத்திய அரசு சொன்னாலும் அதன் பின்னணியில் சீனா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகளினுடைய அழுத்தம் இருந்ததாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே தஜிகிஸ்தானில் சீனா சத்தமே இல்லாமல் ஒரு சம்பவம் செய்திருக்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னே கூட சொல்லலாம்.